எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் OnlineFraud, ஜாக்கிரதையாக இருங்கள். ஒரு சகோதரி கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வந்து ஆன்லைன் ஏதோ ஒரு விஷயம் பார்த்துருக்குறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரோக்ராம் பற்றி பார்த்துருக்காங்க. அது நம்புகிற மாதிரி இருந்திருக்கு, அதனால் அதில் பைசா போட்டிருக்காங்க. இப்போ அந்த பைசா காந்தி கணக்கில் போயிருக்கு. ரொம்ப வருத்தப்பட்டு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச சொல்யூஷன்லாம் சொன்னேன். ஓகே, இது என்ன விஷயம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது எதுக்குன்னா ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ இன்டர்நெட்டில் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகேஷ் அம்பானி ரிலையன்ஸோட ஓனர் இருக்கார் இல்லையா, அவரே அப்பியர் ஆகி ஒரு வீடியோவில் பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. அது எப்படி இருக்கும்னா, நீங்கள் ஒரு இருபதாயிரம் இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு வருது. எல்லாரும் முகேஷ் அம்பானியோட ஃபோட்டோ பார்த்துருக்காங்க, வீடியோ பார்த்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு பண்ணுறதுனால முகேஷ் அம்பானி தான் அப்படின்னு நம்புற மாதிரி இருக்குது. சில வீடியோவில் வந்து அமிதாப் பச்சன் அவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரோக்ராம் பற்றி சொல்கிற மாதிரி வருது. அப்போ பார்க்குற மக்கள் வந்து அப்படியே நம்பிடுறாங்க. முகேஷ் அம்பானி வந்து எத்தனை வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு இந்தியாவில். அவர் வந்து என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் பேர் போன ஆள். ஸோ அவங்க கம்பெனி வந்து ஏமாத்தாது இல்லை. இப்படியெல்லாம் நம்பி ஏமாந்து அந்த பைசாவை போட்டுறாங்க. இந்த சகோதரிக்கு அப்படி தான் ஆயிடுச்சு. ஒரு இருபதாயிரம் ஏதோ ஒரு அமௌண்ட் நினைக்கிறேன் வச்சுக்கோங்களேன், அந்த அமௌண்ட்டு போட்டாங்க. அந்த கம்பெனிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஃப்ராடு பண்ணுற கம்பெனிக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இருநூறுவா முந்நூறுரூவா திருப்பி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, இது வந்து இத்தனை லட்சமாக ஆகி வரும், அப்போ நாங்கள் திருப்பி உங்களை காண்டாக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே வந்து ஷேர் மார்க்கெட் மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் சொல்கிறாங்க. சொன்ன மாதிரி அது டைம் டியூரேஷன் தெரில. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனதுக்கப்புறம் அவங்ககிட்ட ஒரு மெசேஜ் வருது, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டே கால் லட்ச ரூபா வந்துச்சு பாருங்க, போட்டது இருபதாயிரம் ரூபா தான், ஒரு பத்து மடங்கு வந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த பைசா நீங்கள் எடுக்கணும்னா நீங்கள் ஒரு முப்பதாயிரம் கட்டணும், நாற்பதாயிரம் கட்டணும் அப்படின்னு வராங்க. அப்போ தான் இவங்களுக்கு தெரிய வருது இது ஒரு ஃப்ராடு, ஏமாத்துறாங்க அப்படின்னு தெரிய வருது. இப்போ போட்ட காசை எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த ஸ்கீம் இப்படி தான் இப்படி தான் அதை பண்ணணும், நீங்கள் பண்ணீங்க இந்த பைசா டபுள் ஆகிடுச்சு, இந்த டபுளான பைசா உங்களுக்கு வரணும்னா இவ்வளோ ரூபா கொடுங்க அப்படின்னு. இப்போ வந்து அவங்க ஏமாந்துட்டது அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. மக்கள் பொதுவாக எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கேட்கும் போது யாரும் டிஸ்கஸே பண்ண மாட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் பேர் தான் இது கிடைக்கும் போல இருக்கு. அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. சொல்லும்போது எங்களால் வந்து ஒரு நூறு பேர் தான் வாய்ப்பு வாய்ப்பு கொடுக்க முடியும், இல்லை ஆயிரம் பேர் தான் வாய்ப்பு கொடுக்க முடியும், அப்போ நமக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் டிஸ்கஸ் பண்ணாமல் அந்த பைசாவையும் போட்டுருவாங்க. ஏமாந்ததுக்கு அப்புறம் தான் பத்து பேர்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி தான் நம்ம கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ நானே பார்த்துருக்கேன் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ எஸ்பெஷலி நம்மளை கூப்பிட்றவங்களாம் ராஜயோகிகளாக தான் இருக்காங்க அதிகமாக. இதில் பரமாத்மா சொல்கிற ஒரு விஷயம் இருக்குது, அஞ்சு விகாரம்னு சொல்கிறாரு. அதில் காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை. இந்த அஞ்சாவதாக சொல்கிறோம்ல பேராசை, இந்த பேராசை தான் இழுத்து விட்டுருது.
யாருக்கு தான் ஆசை இல்லை? ஒரு இருபதாயிரம் கொடுத்துட்டு அது ரெண்டு லட்சமாக திரும்பி வந்தால் யாருக்கு தான் ஆசை இருக்காது? கிடைச்சா சந்தோஷம் தானே. இப்போ எல்லாருக்கும் தேவையும் இருக்குல்ல. ஸோ இவங்க எங்கே ஏமாந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பானி ஃபோட்டோ பார்த்து, அந்த அம்பானி வீடியோ பார்த்து ஏமாந்தாங்க, அமிதாப் பச்சனோட வீடியோ பார்த்து ஏமாந்தாங்க. ஆக்சுவலாக இது அம்பானியும் பேசலை, அமிதாப் பச்சனும் பேசலை. உண்மையாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி பேச வைக்கிறது பேசுகிறாங்க. இப்போ இந்த வீடியோ வழியாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, நாளைக்கு நீங்கள் யூடியூப்லேயே Premanandhan Narayanan ஒரு யூடியூப் வீடியோ அப்படின்னு ஒரு வீடியோவே வரலாம். அதில் Premanandhan Narayanan ராஜயோகம் ஃபாலோவே பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு வர்ற மாதிரி ஒரு வீடியோ வரலாம். என்னை வச்சு என்ன மாதிரி ஒரு வீடியோ பண்ணுறது பெரிய விஷயம்லாம் கிடையாது. அப்போ நீங்கள் டோட்டலாக ஷாக் ஷாக் ஆகிடலாம். அதாவது நாலாயிரத்து ஐநூறு வீடியோ போட்ட ஒருத்தர் திடீர்னு வந்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ. இது என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பண்ண முடியும். ஆக்சுவலாக இப்போ நானே என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னா, என்னுடைய வாய்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நான் வந்து அது ப்ராக்டிஸ் கொடுத்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய வா எந்த ஸ்கிரிப்ட் கொடுத்தாலும் என்னோட வாய்ஸில் அது பேசும். என்னோட ஐடியா என்னென்னா, ஒரு மாதிரி பண்ணி வச்சுட்டா நான் இல்லாத காலகட்டங்களில் இந்த சேவைக்காக நம்ம வாய்ஸை யூஸ் பண்ணி பாபா சேவை பண்ண முடிஞ்சால் நல்லாயிருக்கும்னு இப்படிலாம் யோசிக்கிறேன் நான். ஆனால் இன்றைக்கே அது பேர் சில பேர் பண்ணிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களுக்கு யாரை பற்றின ஒரு விஷயம் நெகட்டிவாக வருதுன்னா உடனே நம்பிடாதீங்க. அந்த நபர்கிட்ட டைரெக்டாக கூப்பிடுங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எனக்கு பாடி முகப்பேரில் ஒரு மாணவர் இருக்கார். அவர் வந்து சவுத் இந்தியா லெவலில் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கார். ஸோ ஃபினான்ஷியலி பயங்கர சவுண்டு. அவர் நம்ம சேவைக்கு டொனேஷன் கொடுப்பார். அப்பப்போ ஆயிரம் ரெண்டாயிரம்னு இப்படி கொடுப்பார். ஒரு நாள் எனக்கு இன்ஸ்டாகிராம்லேருந்து ஒரு மெசேஜ் வருது. அதாவது அவரோட அக்கௌண்ட்லேருந்து எனக்கு மெசேஜ் வருது, இந்த மாதிரி திடீர்னு அவசரமாக ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிட்டேன், எனக்கு ஒரு ப எட்டாயிரம் ரூபா தேவை, உடனே அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு வந்தது. பியூட்டி என்னன்னா எனக்கு ரொம்ப வருஷமாக அவர் தெரியும். அவரு தான் நம்ம சேவைக்கு கொடுத்துருக்காரு தவிர ஒரு வாரத்துக்கு கூட ஒரு ரூபா கூட அவர் என்கிட்ட கேட்டது கிடையாது. நான் உடனே எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்டால் சென்னையில் அப்படின்றாரு. அவர் இருக்குது சென்னையில் தான். அப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, இது வந்து பொதுவாக அவர் இப்படி கேட்க மாட்டார், அவர் குணம் அப்படி இல்லையே. நான் சொன்னேன், இப்போ நான் ஒரு சேவையில் இருக்கேன், நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு கட் பண்ணிட்டாங்க. அவருக்கே ஃபோன் பண்ணால் உடனே, பிரதர் என்னோட இது இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, நிறைய நண்பர்கள்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சு காசு கேட்குறாங்க, சில பேர் மறந்து போய் கொடுத்துருக்காங்க, மீன் தெரியாமல் கொடுத்துட்டாங்க, நீங்கள் எதுவும் கொடுக்கல இல்லை பிரதர். நான் சொன்னால் கொடுக்கல அப்படின்னு. நல்ல வேலை பிரதர், நீங்கள் தப்பிச்சிங்க, இல்லாட்டி மாட்டியிருப்பீங்க அப்படின்னு. இதெல்லாம் நடக்குது. ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஹேக் பண்ணுறது, இப்போ டூ லெவல் ஆத்தென்டிகேஷன் அப்படின்லாம் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் பண்ணி வச்சுக்கிறது நல்லது, சரியா? ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்மா இந்த காலத்தில். அதே மாதிரி இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து இந்த வீடியோ பாருங்க அப்படின்னு ஒரு லிங்க் அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் ஃப்ராடு தான்.
என்னென்னா அதை கிளிக் பண்ணீங்கன்னா அவன் ஏதோ ஒரு சைட்டு கொண்டு போவான். அதுக்கப்புறம் அது அவன் அப்படி போகும்போது உங்கள் ஃபோனில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் அவன் உள்ளே போட்டுருவான். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்ணி அந்த டிரான்சாக்ஷன் அவன் ரீட் பண்ணுவான். அதுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தொடச்சி எடுத்துருவான். இதெல்லாம் நடக்குது. ஸோ என்றைக்குமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு லிங்கை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி கேர்ஃபுல்லாக இருங்க. ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமுன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே அதெல்லாம் நம்பிடாதீங்க. ஏன்னா கலிகாலம் உச்சத்தில் இருக்குது. சரியா? ஏன்னா ரொம்ப வருத்தமாக இருந்தது. இப்போ இந்த மாதிரி நடக்கும்போது என்ன பண்ணலாம்? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து கூகுள் பே பண்ணீங்க, ஒருத்தருக்கு பண்ணிட்டீங்க, ஆனால் அவர் நமக்கு சர்வீஸே கொடுக்கல அப்படின்னு ஏமாந்துட்டீங்கன்னு வச்சுக்கலாம். உடனே நீங்கள் என்ன பண்ணுறது, கூகுள் பேக்கு நீங்கள் எதை மெசேஜ் அனுப்ப வேண்டாம். கூகுள் பேன்றது ஒரு பிளாட்ஃபார்ம், அவ்வளோதான். யாருக்காருக்கான பிளாட்ஃபார்ம்னா நமக்கும் வேற ஒரு கஸ்டமருக்கோ இல்லை நமக்கும் வேற ஒரு பிஸ்னஸ்காரனுக்கோ உள்ள ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் தான். இந்த பைசா வாங்கி அங்கே கொடுப்பார், அந்த பைசா வாங்கி இங்கே கொடுக்குற ஒரு பிளாட்ஃபார்ம் தான். நீங்கள் சொல்ல வேண்டியது உங்கள் பேங்க்குக்கு என்ன சொல்லணும்னா, நான் இந்த நாள் இந்த நிமிஷம் இந்த டிரான்சாக்ஷன் பண்ணேன், அதோட ஸ்க்ரீன்ஷாட்டும் ஒன்று கொடுத்துட்டு இதுக்கான சர்வீஸ் எனக்கு அங்கேருந்து கிடைக்கல, எனக்கு அந்த காசை ரிவர்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கணும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடனே அது ஒர்க் பண்ணி பார்ப்பாங்க. கரெக்டு, நம்ம சொன்னது நியாயமாக இருந்தால் உடனே அந்த பைசா நமக்கு ரீஃபண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு வேலை. இந்த பர்டிகுலர் டீலில் இந்த ஏமாந்தாங்க பார்த்தீங்களா, இந்த ரிலையன்ஸ் கம்பெனி அந்த கம்பெனின்னு சொன்னதில் ஏமாந்தாங்க பார்த்தீங்களா, அதுலேயும் உங்கள் பேங்குக்கு போய் மெசேஜ் எழுதலாம். ஓகேவா, இந்த மாதிரி என்னோட பைசா வந்து இவ்வளோ போயிடுச்சு, இது வந்து ஃப்ராடு கம்பெனி, ஏமாந்துட்டேன். இல்லை எகெயின் வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, அவன் ஒரு இருநூறுவாலாம் தந்திருக்கிறான் ஏதோ சொல்கிறாங்க இல்லையா, இது வந்து ஈஸி கிடையாது. இது ரெண்டாவது, இப்போ அவங்க மாட்டின பிரச்சனை வந்து அப்படியே உடனே நம்ம மெசேஜ் போட்டால் திருப்பி கிடைக்கிற மாதிரி விஷயம் கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பேங்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் ஒரு சைபர் கிரைமுக்கு சொல்லிவிடுவாங்க. சைபர் கிரைமுக்கு சொன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா, CyberCrime இப்போ இந்த மாதிரி இவங்கள மாதிரி நிறைய பேர் ஏமாறுவாங்கல்ல, அப்போ அது ஒரு பேங்க் அக்கௌண்ட் தானே போய் விழுது. அந்த பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. ஃப்ரீஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அந்த பேங்க் ஒர்க் ஆகாது, அக்கௌண்ட் ஒர்க் ஆகாது. அதுக்கப்புறம் நம்ம கேஸ் இருக்குல்ல, நம்ம இன்றைக்கி போட்டோம், இந்த காசு கொடுத்தோம், அதெல்லாம் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை வச்சு சைபர் கிரைம்காரங்க அந்த பேங்க் அக்கௌண்ட் அந்த டேட்டில் அந்த பைசா வந்திருக்குன்னு தெரிஞ்சால் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுவோம். இது வந்து கொஞ்சம் நாட்கள் எடுக்கும், ஆனால் பண்ணி தருவாங்க. சரியா? அதனால ஆத்மாக்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க, தேவையில்லாமல் போய் எங்கேயும் மாட்டிக்காது. நாங்கள் நேற்று ஈவினிங்கில் எங்கள் கிளாஸில் டிஸ்கஷனுக்கு எடுத்தோம் அந்த பாயிண்ட். அப்போ ஒரு தம்பி சொன்னார், இந்த மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் அவருக்கு வருதான், ஆனால் இவர் ட்ரை பண்ணி இவர் வந்து ஒரு பேச்சுலர், ஓகேவா, அதனால கொஞ்சம் விளையாட்டு தான் விளையாடுவார்னு வச்சு, பெருசாலாம் விளையாட மாட்டார். ஒரு நூறுரூவாக்கு வச்சு விளையாடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி போச்சுன்னா நூறுரூவா தானே போச்சு அப்படின்னு இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பத்து பேருக்கு சொல்லிடுவார் நண்பர்களுக்கு, நல்லா வந்தால் வாங்கன்ற மாதிரி. அதாவது அந்த பைசா இவருக்கு வேணுன்றது இல்லை, நான் சம்பாதிக்கிறேன் அந்த ஒன்று சம்பாதிக்கிறேன் சம்பாதிச்சுக்கோன்ற பேரில்.
கிளியராக சொல்லிடுவார், இது வந்து ஸ்பெகுலேஷன் மார்க்கெட் தான், கிடைச்சா கிடைக்கும், இல்லாட்டி பைசா மொத்தமாக போயிடும், நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க, எனக்கு இது வரைக்கும் கிடச்சிட்டு இருக்கு, அதனால ஓகே அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பத்து பேர் ட்ரை பண்ணுறாங்க. அது இவரை மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு பேர் கொஞ்சம் போட்ட காசை எடுத்திருப்பாங்க, பாக்கி பின்னாடி போடுற எட்டு பத்து பேர் மொத்தம் கா பைசா காந்தி கணக்கில் போயிடும். நான் என்ன சொன்னேன், இது உங்களுக்கே தெரியுது ஸ்பெகுலேஷன் சொல்லிட்டு, உங்களுக்கே தெரியும் உங்கள் பைசா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காணாமல் போயிடும்னு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பிஸ்னஸ் ஏன் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க? தயவு செய்து செய்யாது. இப்போ அடுத்த ஒரு பிஸ்னஸ் இது எப்படி நடக்குதுன்னா, ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். ஓகே, இது ஏ மாதிரி நடக்குதுன்னு இல்லை, இந்த மாதிரி வேறு இதெல்லாம் நடக்குது. என்ன பண்ணுவாங்கன்னா, கம்சே கம் ஒரு ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு கம்பெனிக்காரன். ஒரு ரூபா தானே, என்ன இருக்குது பெரிய செலவு, ஒரு ரூபானா பெரிய விஷயமா? கூகுள் பேல ஒரு ரூபா பேனா உடனே உங்களுக்கு வந்து ரெண்டு ரூபாவை திரும்பி வந்துடும். உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குன்னா ஒரு ரூபா போட்டால் ரெண்டு ரூபா வந்துச்சு, ஓகே. அப்புறம் வந்து நீங்கள் இதுக்கு வந்து டைம் கேட்குறான்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு ரூபா போட்டால் உங்களுக்கு ரெண்டு நாள் கழிஞ்சா ஒரு ரூபா வரும்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்புறம் வந்து திருப்பி ஒன்று நீங்கள் ரெண்டு ரூபா போடுங்க, நாலு நாள் கழிஞ்சு நாலு ரூபா கிடைக்கும்னுவான். நீங்கள் ரெண்டு ரூபா போடுங்க, நாலு நாள் கழிஞ்சு நாலு ரூபா வந்துடும். இப்போ என்னாச்சு, பரவாயில்ல நல்லா தான் போகுது இது அப்படின்னு நினைப்பீங்க. உடனே சொல்லலாம் பத்து ரூபா போடுங்க, பத்து நாள் கழிஞ்சு நான் இருபது ரூபா தரேன்னுவான். நீங்கள் பத்து ரூபா போடுங்க, அவ்வளோதான், அந்த பைசா வராது. உங்களுக்கு வந்து அந்த பத்து ரூபா வந்து டீ குடிக்கிற காசு தான். ஆனால் நீங்கள் இழந்தது வந்து ஏழு ரூபா, கரெக்டாக? ஏன்னா அங்கே வந்து ஒரு ரூபா போட்டதுக்கு ரெண்டு ரூபா வந்துச்சு, ரெண்டு ரூபா போட்டது நாலு ரூபா வந்துச்சு. ஸோ அங்கே ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா சம்பாதிச்சிங்க, நாலு ரூபா கழிச்சிச்சு. இங்கே பைசா போனது வந்து இந்த போட்ட பத்து ரூபா போயிடுச்சா, அதில் ஒரு ஆறு ரூபா ஏழு ரூபா போயிடுச்சா? நீங்கள் என்ன நினைப்பீங்க, சரி இது வரும்னு நினச்சேன் ஏமாந்துட்டேன், ஓகே. ஆனால் அந்த கம்பெனிக்காரன் ஒரு கோடி பேர் இந்த மாதிரி ஏமாத்திருந்தானா, எல்லாரும் ஆசை காமிச்சு ஆசை காசு காமிச்சு ஏமாத்திருந்தானா, ஒரு ஏழு கோடி எட்டு கோடி ரூபா சுருட்டிட்டு போயிடுவான், கரெக்டாக? எவனும் கம்ப்ளைண்ட்டும் பண்ண மாட்டான். ஒரு பத்து ரூபாய்க்கு எவன் போய் CyberCrime அங்கே இங்கெல்லாம் போவான். நான் சொன்னேன், ஒரு ரூபா இருந்தாலும் ஏன் ஏமாறணும்? அந்த ஒரு ரூபாய்க்கு என்ன கிடைக்குமோ அதை வீட்டு வாங்க, உங்கள் குழந்தைங்க வாங்கி கொடுங்க. எவனுக்கோ தானம் எதுக்கு பண்ணுறீங்க? ஸோ இதனால தான் சொல்கிறோம், இந்த பேராசையை ஜெயிக்க ட்ரை பண்ணுங்க. இந்த சின்ன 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 அல்ப சந்தோஷம் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு ரூபா போட்டால் ரெண்டு ரூபா கிடைக்கும், ரெண்டு ரூபா போட்டால் நாலு ரூபா கிடைக்கும், இந்த மாதிரி விஷயத்தில் போய் மாட்டிக்காதீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இதில் வேற ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம மாட்டுறது மட்டும் இல்லாமல் நாலு ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி அவனை காப்பாற்றுறன்ற பேரில் அவன் பைசாவையும் காலி பண்ண வச்சு, அப்போ அவன் நம்ம வீட்டில் வந்து நின்று அந்த காசை நம்மளே கொடுக்க சொல்லி இப்படிலாம் மாட்டிக்கிறதுனால தான் நம்ம ஃபினான்ஷியல் ட்ரபிளில் போய் மாட்டிக்கிறோம். சரியா? ஸோ ராஜயோகி ஆத்மாக்களை நான் விரும்பி கேட்டுக்கிறது என்னென்னா, தயவு செய்து இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன், அதை பார்த்து நான் நம்பிட்டேன் அப்படின்லாம் வந்து சொல்லாதீங்க. கேட்கறது கஷ்டமாக இருக்கு. ஓகே, உங்களுக்கு திருப்பி எடுக்கிறதுக்கான வழிகளும் இருக்குது, ஆனால் அதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. சில இது வந்து உங்கள் பேங்க்கில் லெட்டர் மெயில் போட்டோடனே அவங்க திருப்பி கொடுத்துட்றாங்க. சில இதுக்கு வந்து மாதக்கணக்காக வருஷக்கணக்காக வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. சில டைம் வந்தால் வந்தது, இல்லாட்டி காந்தி கணக்கு தான். ஸோ ஆத்மாக்கள் ஜாக்கிரதையாக இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.